சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் ஆறுச்சாமி, ஜோதிட பாரதி. நான் பத்தாண்டு காலமாக திருவருள் ஜோதிட கல்வி மையத்தில் ஆசிரியர் பணி ஆற்றி ஒரு கிட்டத்தட்ட நூறு மாணவர்களுக்கு மேல் பெற்று அவர்களை ஜோதிடர்களாக உருவாக்கி இருக்கிறேன் என்பதில் இந்த சந்தர்ப்பத்தில் பெருமகிழ்வு கொள்கிறேன். எனது ஜோதிடத்தினுடைய குருநாதர் சாந்தலிங்கனார் அவர்களையும் எனது ஆசிரியர் you are Mathivanan அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே வணங்கி உங்களுடன் ஜோதிட கருத்துக்களை ஜோதிட களஞ்சியத்தின் வாயிலாக பகிர்ந்து கொள்ள உங்கள் முன் வந்துள்ளேன். ஜோதிடத்தை நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? ஜோதிடத்திற்கும் நமது பிறப்பிற்கும் உள்ள தொடர்பை பற்றி நாம் இப்பொழுது கலந்துரையாடுவோம். நாம் வந்து ராசி கட்டங்களிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பனிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்குது. தெரிந்தவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் தெரிந்து கொள்ளுங்க. இந்த பனிரெண்டு ராசி கட்டங்களை பார்த்தோம்னா நான்கு விதமாக நான்கு நான்கு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா தர்மம், கர்மம், காமம், மோட்சம். அப்போ இந்த நான்கு நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கொண்டு நாம் எதனால் எதன் அடிப்படையிலே பிறந்துள்ளோம்? தர்மத்தின் வழியில் பிறந்தோமா, கர்மத்தின் வழியில் பிறந்துள்ளோமா, காமத்தின் வழியில் பிறந்துள்ளோமா, அல்லது மோட்சத்தை வழியில் பிறந்துள்ளோமா என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு பார்த்தோம்னா நாம் என் நம்முடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி செல்கிறது? தர்மத்தின் வழியில் செல்கிறதா, கர்மத்தின் வழியில் செல்கிறதா, இல்லை காமத்தின் வழியில் செல்கிறதா, இல்லை யோக மோட்சத்தின் வழியில் செல்கிறதா என்பதை அறிந்து கொள்ள நமக்கு இந்த ஜோதிடம் துணை புரியும். ஜோதிடத்திலே தெல்ல தெளிவாக உள்ளது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரிவித்து கொண்டு, உதாரணமாக ஒருவருக்கு ஒருவருடைய ஜாதகத்திலே லா என போடப்பட்ட இடம் லக்னம் என்று சொல்லப்படும். அந்த லா என போடப்பட்ட இடத்துக்குரிய கிரகம் லக்னாதிபதி என்று சொல்லப்படும். அப்போ இந்த லா என போடப்பட்ட இடம்தான் நாம் பிறப்பு, நம்முடைய பிறப்பு என்று எடுத்துக்கொண்டு அந்த லக்னாதிபதி எந்த தர்மம் கர்மம் காமம் மோட்சம் என்ற எந்த பிரிவிலே இருக்கிறாரோ அதன் வழியிலே பயணம் செல்லும். உதாரணமாக ஒருவர் மேச லக்னமாக அமைந்து, மேச ராசியிலே லக்னம் அமைந்து மேசத்தினுடைய அதிபதியான செவ்வாய் சிம்மத்திலே, அதாவது தர்ம ரெண்டாவது தர்மஸ்தானத்திலே அமைவாரேயானால் இவருடைய பிறப்பு தர்மத்தின் அடிப்படையிலே பிறந்து தர்மத்தையே கடைபிடித்து வாழ்வார். அவருடைய தர்மத்தை நோக்கியே அவருடைய வாழ்க்கை பயணம் செல்லும் என்பதை தெரிந்து கொள்ளணும். அதே போல தர்மத்திலே மேச லக்னத்திலே பிறந்து தர்மத்தின் அடிப்படையாக பிறந்து அவருடைய லக்னாதிபதியான செவ்வாய் கன்னியிலே அமர்ந்தால் அவருடைய வாழ்க்கை பயணம் கர்மத்தை நோக்கியே செல்லும். உதாரணமாக கர்மத்தை நோக்கியே செல்லும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மேச லக்னமாக அமைந்து அவருடைய லக்னாதிபதி துலா ராசி என்ற காமத்தினுடைய பிரிவிலே அமையுமேயானால் அவருடைய வாழ்க்கை பயணம் காமம் என்ற ஆசையின் வழியிலேயே செல்லும். மீண்டும் அவருடைய மேச லக்னமாக அமைந்து அந்த லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் விருச்சகத்திலே அமையுமானால் அவருடைய இந்த பிறப்பினுடைய வாழ்க்கை பயணம் மோட்சத்தை நோக்கி செல்லும். இது உதாரணமாக தெரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் அவரவருடைய ஜாதகத்திலே லா என போடப்பட்ட இடம் எது, லக்னாதிபதி எது என்பதை தெரிந்து கொண்டு அவரவர்களே இதை ஆய்வு செய்தால் உணர்ந்து கொள்ள முடியும். உங்களுடைய பிறப்பு எதன் அடிப்படையில் ஏற்பட்டது, உங்களுடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி செல்லுகிறது என்பதை நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொண்டால் ஜோதிடம் உண்மை, ஜோதிடத்திலே நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும், உண்மை என்பதை ஒத்துக்கொள்வீர்கள். நாம் ஒவ்வொருவரும் பிறந்தபோது ஏற்படக்கூடிய லக்னம் அதனுடைய வழியிலே கிட்டத்தட்ட திருமண வாழ்வு வரை நடைபெற்று கொண்டிருக்கும். அப்போ அந்த திருமண வாழ்வு என்ற ஏழாம் பாவகம் லக்னத்திலிருந்து ஏழாவது கட்டத்தில், ஏழாவது ராசி கட்டத்திலே மீண்டும் நமக்கு ஒரு வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படும். ஏழை பணக்காரனாகவும், பணக்காரன் ஏழையாவதும், நல்லவன் கெட்டவனாகவும், கெட்டவன் நல்லவனாகவும் அது ஏழாம் பாவகம் முடிவு செய்கிறது. அந்த முடிவு அவனுடைய வாழ்க்கை பயணம் ஏழு ஒரு திருப்பு முனையாக அமையும். அந்த திருப்பு முனையிலிருந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தாம் பாவகம் அங்கு அந்த ஐந்தாம் பாவகத்திலிருந்து மீண்டும் நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாக அமைகிறது. அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் இந்த ஜோதிடத்தின் வாயிலாக நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு நமக்கு வாழ்க்கை துணை எந்த மாதிரி அமையும், குழந்தைகள் எந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடம் ஏற்கனவே முதல்லயே எழுதி வைத்துள்ள விஷயத்தை நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையிலே நாம் பார்த்துக்கிறோம். அப்போ பார்த்துட்டு இருக்கும் பொழுது நாம் இதை சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படுமேயானால் அதை நாம் நிவர்த்தி செய்வதற்கு ஜோதிடத்திலே இதற்கு வழிமுறை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே நாம் அதை ஜோதிடத்தை பார்த்து ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு அந்த வழிமுறைகளின்படி பரிகாரங்கள் என்ற பரிகாரம் என்பது பெரிய வேள்வி யாகம் என்பது அல்ல, இறை வழிபாடு. அந்த இறை வழிபாடு செய்யும் பொழுது எந்த கிரகத்தினால் எந்த கிரகத்தினால் எந்த பாவகத்தில் நமக்கு பிரச்சனைகள் எழுகிறதோ அந்த கிரகத்தை வழிபடுவதன் மூலமாகவும் அந்த கிரகத்தினுடைய அதிதேவதைகளை வழிபடுவதன் மூலமே நமக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் பரிகாரமே ஒழிய பரிகாரம் என்பது பெரிய யாகங்களை செய்வதோ இதுகளை மற்றபடி வேள்விகள் செய்வதோ அல்ல. இறை உணர்வு பூர்வமாக நம்பிக்கையோடு நாம் இறை வழிபாட்டை தொடங்குமேனால் நம்மளுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இது உணர்வதற்கு காலம் விரயமாகும், காலம் நேரம் கூடி வர வேண்டும். நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு உறுதியோடு வழிபடுகிறோமோ அந்த இடத்திலே இறைவனும் அந்த கிரகமும் நமக்கு சாதகமான நிலையை உருவாக்கும், உருவாக்கி கொடுக்கும் என்பதை உறுதியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சரி நண்பர்களே, நாம் ஜோதிட களஞ்சியத்தின் வழியாக ஜோதிடத்தை பற்றி சிறு விஷயங்களை தெரிந்து கொண்டோம். இருந்தாலும் ஒரு சிறு நம்முடைய ஜோதிடத்தின் படியிலே வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு ஒரு சிறந்த சிறந்த வழி, எளிமையான வழியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முதல்ல நாம் நமது தாய் தந்தையரை, பெற்றோரை வணங்க வேண்டும். நமது முன்னோரை வழிபட வேண்டும். நமது குலதெய்வத்தை அறிந்து குலதெய்வ வழிபாட்டை அனுதினமும் மேற்கொள்ளுவதினால் நமக்கு வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். இது உறுதியான விஷயம். எந்த இடத்திலே நமக்கு பிரச்சனைகள் தோன்றுகிறதோ அங்கே வந்து நமது தாய் தந்தையை வணங்காதவர்கள், தன்னுடைய முன்னோர்களுக்கு கடனை செலு நீர்க்கடனை தன் முன்னோருக்கு கடன்களை செலுத்தாதவர்களும், இல்லை முன்னோர் வழிபடாதவர்களும், கடன் என்பதை விட முன்னோர்களை வழிபடாதவர்களுக்கும் அல்லது குலதெய்வத்தை வழிபடாதவர்களுக்கும் தான் வாழ்க்கையிலே துன்பங்கள் ஏற்படுகிறது, இன்னல்கள் ஏற்படுகிறது என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு அனுதினமும் நமது வழிபாட்டை முறையாக சரியாக செய்தோமேயானால் நமது எந்த வாழ்க்கையில் நமது எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக உங்களுக்கு சொல்லி, வரக்கூடிய தை மாதம் தை அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வதனால இதுவரையில் செய்யாமல் இருப்பவர்களும் செய்து கொண்டு இருப்பவர்களும், ஏன்னா இந்த தை மாதம் என்பது உத்தராயண காலம். இந்த உத்தராயண காலத்திலே நாம் தை மாதத்திலே இருந்து நம்மளுடைய வழிபாட்டை முறையாக செய்தோமானால் நமக்கு வாழ்க்கை சிறக்கும், சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.